இனி நம்ம அதிகமாக போகிற கோயில்னால் அது மாரியம்மன் கோயிலாக தான் இருக்குது. ஏன் எப்போ பார்த்தாலும் அங்கேயே போகிறீங்கன்னா, எங்கள் ஊரில் சித்திரை திருவிழா மாரியம்மன் கோயிலில் மட்டும்தான் நடக்கும். அதனால் எதையுமே மிஸ் பண்ணாமல் கரெக்டாக போய் சாமியை பார்த்துருவேன். அதில் எனக்கு ஒரு சந்தோஷம். காலையில் அபிஷேகம்லாம் முடிச்சுட்டு பார்த்துட்டு வீட்டுக்கு வந்துட்டோம். ஈவினிங்காக கிளம்பி போய் மறுபடியும் அம்மனை பார்த்தோம். அபிஷேகம் முடிஞ்சு அலங்காரத்தில் சும்மா ஜெகஜோதியாக இருப்பாங்க. அதை பார்த்து நம்ம மனசில் வேண்டுறதெல்லாம் நடக்கும்னு சொல்லுவாங்க. அதனால் போய் அப்படியே அம்மனை பார்த்துட்டு மாரியம்மன் கோயிலில் கன்று வாங்கி விட்ருந்தாங்களா, அதை போய் பார்க்கலான்னு பார்த்தேன். கண்ணுலேருந்து அதே ஒரு தண்ணியாக ஊற்றிட்டு இருந்துச்சு. இது ஏன் இப்படி இருக்குது காவியா உடனே சொன்னால் அது அழுகுது அப்படின்னு சொன்னால். அதுக்கப்புறம் வீட்டில் வந்து கேட்டதுக்கப்புறம் தான் அது ஹீட்னால அவங்க கண்ணுலேருந்து தண்ணி ஊற்றுது அப்படின்னு சொன்னாங்களா. கோயிலுக்குள்ளே வரப்பே அவங்க பாட்டிகிட்ட சொல்லி பால் வாங்கிட்டாங்க ஸ்ரீகுட்டி. அதை கோயிலில் வச்சு ரெண்டு பேரும் ஜாலியாக விளையாண்டுட்டு இருந்தாங்க. நான் அப்படியே கொஞ்ச நேரம் கோயிலே அமைதியாக உட்காந்துருந்தேன். அப்புறம் கிளம்பி வீட்டுக்கு வந்தாச்சு. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப்.